குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. விளையும் பயிரை வளரும் கொடியை வேறு அறுத்து விளையாடும் மனவெந்திடும் தோட்ட காரனிடம். விளையும் பயிரை வளரும் கொடியை வேறு அறுத்து விளையாடும் மனவெந்திடும் தோட்ட காரனிடம். மிரட்ட வார்த்தைகளோடும் பல வரட்டு கீதமும் பாடும் விதவிதமான பொய்யலை வைத்து புரட்டும் உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அன்பு வளர்ந்த கொம்பினிலே ஒரு அகண்ட குரங்கு தாவும், ஒரு அகண்ட குரங்கு தாவும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கு விழுந்து சாகும். கொம்பு ஒடிந்து கொடியும் குறைந்து குரங்கு விழுந்து சாகும். சிலர் குணமும் இதுபோல் குறுகி போகும் கிறுக்கு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமையாட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா.